வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து மேரேஜ் லைஃப்பில் எப்படி இந்த ஃப்ளவர் ரெமடிஸ் வந்து தேர்ந்தெடுக்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன். ஏன்னா நிறைய பேர் வந்து மேரேஜுக்காக கால் பண்ணுறாங்க. ஏன்னா நானும் கொஞ்சம் ஃபீஸ்லாம் வாங்குவேன், ஆனால் அந்த மேரேஜுக்கெலாம் வாங்குறது கஷ்டமாக இருக்குது மனசு. அதனால் அந்த ரெமெடி நான் சொல்லிடுறேன். கரெக்டாக அதை வந்து சூஸ் பண்ண கற்றுக்குங்க. அதாவது ஒரு மேரேஜ் நடக்கணும்னா ஒரு ஸ்வீட் செஸ்னட் சாப்பிடு, மஸ்டர்ட் சாப்பிடு அப்படின்னுலாம் நம்ம ஒரு பொதுவான ஒரு கருத்துக்காக நம்ம போகக்கூடாது. ஃப்ளவர் ரெமடியே வந்து மனதிற்கான மலர் மருந்தை தவிர ஒரு நிகழ்ச்சிக்காகவோ இல்லை ஒரு உடல் ரீதிக்கானதோ கிடையாது. மனம்தான் அங்கே வந்து இந்த பொண்ணு கிடச்சா போகிறோம், இந்த பையன் கிடச்சா போகிறோம், கிடச்சா போகிறோம், கிடச்சா போகிறோன்ற வர இடத்துலலாம் சிக்கரி வந்து பயன்படுத்தி பாருங்கள். நல்ல உறவு முறைகள் அமைய மஸ்டர்டுன்றது நினச்சி பாருங்கள். சிலவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அது பொண்ணோ பையனோ, அம்மா அப்பா பற்றி அப்புறம் வரேன். பொண்ணோ பையனோ என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாம் என் தலையெழுத்து, எல்லாம் என் தலையெழுத்து, நல்ல பொண்ணு கிடைக்கல, நல்ல பையன் கிடைக்கலன்னா பையன் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் வந்து சிலவங்களுக்கு கல்யாணம்னாலே ஒரு பயப்படுவாங்க, இருந்தாங்க என்கிட்ட, இப்போ இல்லை, கல்யாணம் ஆகிடுச்சு. அந்த மாதிரி பய உணர்வு இருக்கிறவங்க மிமுலஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கல்யாணத்துலலாம் எனக்கு நம்பிக்கை இல்லைப்பா, எனக்கெல்லாம் எங்கப்பா நடக்க போகுது அப்படின்றவங்க மிமுலஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவங்க அந்த மாதிரி அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னுடைய மனம் வந்து என்ன சொல்கிறது, தலையெழுத்து, எனக்கெல்லாம் எங்கடா கல்யாணம் நடக்க போகுதுன்னா பைன் அப்படி அட எல்லாமே உடுப்பான், ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு தெரியாதா கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டானா அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஸ்வீட் செஸ்னட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி மலர் மருந்துகள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அம்மா அப்பா, இதே பொண்ணு பையனாக இருந்தாலும் சரி அம்மா அப்பா இருந்தாலும் சரி, அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை காமன் மெடிசனாக இருந்தால் நீங்கள் ஸ்வீட் செஸ்னட் ட்ரை பண்ணலாம், இல்லைன்னா மஸ்டர்டு ட்ரை பண்ணலாம். அப்போ கூட வந்து காமனாக வந்து எடுக்காதீங்க தயவுசெய்து. கரெக்டாக அவங்களுக்குரிய அந்த மனநிலை தெரிந்து அந்த மனநிலைக்கு எடுங்க. கல்யாணத்துலலாம் என் பொண்ணு பையனுக்கெல்லாம் கல்யாணம் ஆகணும்னு எங்களுக்கு நிம்மதியே இல்லைன்னா கார்ஸு ட்ரை பண்ணலாம். ஏதோ பெற்றுட்டோம், ரெண்டு பசங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு எங்கள் கடமை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தலையெழுத்து அந்த மாதிரி நோக்கி ஒரு பயணத்தை வார்த்தையை பயன்படுத்தினாங்கன்னா பையன் வந்து ட்ரை பண்ணலாம். நல்ல உறவுகள் அமையாதா அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தில் கை வச்ச மாதிரி கப்பல் கவுந்த மாதிரி ஒரு ஃபீலிங், திடீர்னு வாழ்க்கை இருந்து போன மாதிரி ஒரு ஃபீலிங், நல்ல உறவுகளை புதுப்பித்து கொள்ள ஒரு மனம் துடிச்சதுன்னா அப்போ வந்து மஸ்டர்டு அப்படின்றத ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மன வாழ்க்கை உங்கள் குழந்தைகளுக்கு வந்து அமையும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.